வணக்கம். இன்றைய நமது ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம் இன்னைக்கு பார்க்க போறது அக்யூ ஹீலர் ஆ உமர் பாரூக் எழுதிய உங்களுக்குள் ஒரு மருத்துவர் அப்படிங்கிற புத்தகம்.
ஆமா, இந்த புத்தகம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் இருக்கிற அந்த இயற்கையான குணப்படுத்தும் சக்தி, அத பத்தி ரொம்ப ஆழமா பேசுது.
சரி.
அதோட இப்போ இருக்கிற மருத்துவ முறைகள், இந்த உணவுத்துறை, ஏன் அரசாங்கங்கள் கூட இந்த சக்தியில எப்படி தலையிடலாம், இல்ல சில சமயம் தப்பா வழி நடத்தலாங்கிற ஆசிரியரோட பார்வையும் சொல்றது.
ஓஹோ, அப்போ நம்ம நோக்கம் இந்த புத்தகத்தோட முக்கிய கருத்துக்களை உங்களுக்காக எடுத்துச் சொல்லி ஆசிரியர் எதை சொல்றாருன்னு தெளிவா புரிஞ்சுக்கிறது தான். ஆரம்பமே ஒரு மாதிரி ரொம்ப வியப்பா இருக்கு இல்லையா, அந்த சாம் லாண்டி கதை.
ஆமா, அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அமெரிக்காவுல சாம் லாண்டின் ஒருத்தர் டாக்டர் புற்றுநோய்னு சொன்னதை கேட்ட அதிர்ச்சியிலையும் பயத்திலையுமே இறந்துட்டாதா புத்தகம் சொல்லுது.
அடங்கப்பா.
ஆனா அப்புறம் பிரேத பரிசோதனையில பார்த்தா அவருக்கு புற்றுநோய்க்கான அறிகுறியே இல்லையாம்.
என்னது?
டாக்டர் ப்ரூஸ் லிப்டன் மாதிரி ஆட்களோட ஆய்வுகள் எல்லாம் வச்சு பயம்ங்கிற உணர்ச்சியே ஒரு மனுஷனை கொல்லும் அளவுக்கு பவர்ஃபுல்னு ஆசிரியர் சொல்றாரு.
நம்பவே முடியல.
இந்த பயத்தை மையமா வச்சுதான் நிறைய மருத்துவ சிகிச்சைகள், ஏன் நம்ம டெய்லி யூஸ் பண்ற பொருட்களோட விளம்பரங்கள் கூட இருக்குன்னு அவர் நினைக்கிறாரு.
அப்போ நவீன மருத்துவத்தோட அணுகுமுறையே ஒரு கேள்வி கேக்குது அந்த புத்தகம். ஹிப்போக்ரடஸ் காலத்து நோக்கம் இன்னைக்கு இருக்கா இல்லையான்னு.
ஆமா, அந்த கேள்விய ரொம்ப ஸ்ட்ராங்கா கேக்குறாரு. மருத்துவத்தோட அந்த சேவை மனப்பான்மை, அதுக்கு பதிலா லாப நோக்கம் வந்துடுச்சோன்னு ஒரு சந்தேகத்தை சொல்றாரு.
சரி.
நோயாளிகள் ஒரு மார்க்கெட் கமாடிட்டி மாதிரி பார்க்கப்படுறாங்களா? இதுல மருத்துவத்துறையோட சில அடிப்படை தவறுகளும் இருக்கானும் கேக்குறாரு. டாக்டர் ஹெக்டே மாதிரி மருத்துவர்களோட கருத்துக்களையும் சொல்றாரு.
அவர் என்ன சொல்றாரு?
மருந்து கம்பெனிகளோட அந்த பிரம்மாண்டமான வளர்ச்சி, சில நாடுகளோட வருமானத்தையே தாண்டுற அவங்க வருமானம், சில சமயம் பெரிய மெடிக்கல் ப்ரொஃபசர்ஸ் கூட அந்த கம்பெனிகளுக்காக பேசுறது, இதெல்லாம் ஹெக்டே சொன்னதா ஆசிரியர் சுட்டி காட்டுறாரு.
இதுக்கு ஏதாச்சும் நடைமுறை உதாரணங்கள் கொடுத்திருக்காரா?
ஓ, நிறைய. பீகார்ல ஃப்ரிட்ஜ வச்சு எக்ஸ்ரே எடுத்ததா சொல்லி காசு வாங்குனது.
என்னது, ஃப்ரிட்ஜ வச்சா?
ஆமா. அப்புறம் மும்பைல தேவையில்லாம பரிந்துரைக்கப்பட்ட பேசின் டெஸ்ட்னு ஒரு மோசடி, அது ஞாபகப்படுத்துறாரு.
பேசின் டெஸ்டா? அது என்ன?
அதுல ரத்த சாம்பிள டெஸ்ட் பண்ணாம சும்மா வாஷ் பேசின்ல ஊத்திட்டு ஏதோ ஒரு நார்மல் ரிப்போர்ட்டை கொடுத்து காசு வாங்கியிருக்காங்க.
அடக்கடவுளே.
அதுல வர்ற காசுல பெரும் பங்கு அந்த டெஸ்ட்டை எழுதி கொடுத்த டாக்டருக்கு கமிஷனா போயிருக்கு. இது அமீர் கானோட ஷோ மூலமா வெளியில வந்துச்சுன்னு சொல்றாரு.
அப்படியா?
இது மாதிரி டெஸ்டுக்கு 40%ல இருந்து 60% வரைக்கும் கமிஷன் கொடுக்கற பழக்கம் இருக்கிறதால அந்த டெஸ்டோட நம்பகத்தன்மையே கேள்விக்குறியாகுதுன்னு ஆசிரியர் வாதாடுறாரு.
சரி, ஒருவேளை டெஸ்ட் ரிசல்ட்டுக்கும் நோயாளி சொல்ற சிம்டம்ஸ்க்கும் வித்தியாசம் இருந்தா அப்போ எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்?
ஆக்சுவலா அடிப்படை மருத்துவ விதியே நோயாளி நேரடியா சொல்ற அறிகுறிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ஆனா நடைமுறையில பல சமயம் மெஷின் சொல்ற ரிசல்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நோயாளியோட சொந்த அனுபவத்தை, உணர்வுகளை கண்டுக்காம விட்டுடுறாங்கன்னு ஆசிரியர் குற்றச்சாட்டுறாரு.
இதுக்கு உதாரணம்?
அதுக்கு அவரு சிறுநீர் பரிசோதனையை விளக்குற விதம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
சொல்லுங்க, கேக்கலாம்.
இப்போ சிறுநீரகத்தோட வேலை என்ன? ரத்தத்துல இருக்கிற கழிவை பிரிச்சு சிறுநீர் வழியா வெளியேத்துறது இல்லையா?
ஆமா.
சரி, ரத்தத்துல ஒரு 10 புழு இருக்குன்னு வச்சுக்குவோம். உதாரணத்துக்கு சிறுநீரகம் அதை வெளியேத்துனா உடம்புக்கு நல்லது தானே?
நல்லதுலாம்.
அதாவது அந்த சிறுநீரை டெஸ்ட் பண்ணா ரிப்போர்ட் என்ன சொல்லும்? உங்க சிறுநீர்ல புழு இருக்கு, கிட்னி ஃபெயிலியர் ஆக போகுதுன்னு சொல்லும். புரியுதா? அதாவது கழிவுகள் வெளியேற்றப்படுறதையே ஒரு பிரச்சனையா லேப் ரிப்போர்ட் காட்டுதுன்னு சொல்றாரு.
ஓ, அப்படியா சொல்றாரு?
ஆமா, சிறுநீர்ல சர்க்கரையோ உப்போ இல்ல மஞ்சள் காமாலையப்போ பித்தமோ வெளியேறதுங்கிறது உண்மையில கிட்னி நல்லா வேலை செஞ்சு ரத்தத்தை சுத்தம் பண்ணுதுங்கிறத காட்டுது. ஆனா லேப் ரிப்போர்ட்ஸ் இத தப்பா புரிஞ்சுக்க வைக்குது. இது உடம்போட அறிவியலுக்கே எதிரானதுன்னு ஆசிரியர் சொல்றாரு. கழிவு வெளியேறது ஆரோக்கியத்தோட அடையாளம், நோயோட அடையாளம் இல்லைன்னு அழுத்தமா சொல்றாரு.
மருத்துவ அமைப்புகள், அரசாங்கங்கள் அவங்க பங்கு பத்தியும் புத்தகம் பேசுதா?
பேசுதே. இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் விதிகளை மீறி நோயாளிகளை பயமுறுத்துறது, கமிஷன் வாங்குறது இதெல்லாம் நடந்தாலும் கவுன்சில் பெருசா நடவடிக்கை எடுக்கிறது இல்லைன்னு ஆசிரியர் சொல்றாரு. பல் மருத்துவர் சங்கம் கால்சியம் கலந்த பேஸ்டுக்கு சர்டிபிகேட் கொடுக்கறதும், வேற அமைப்புகள் பினாயிலுக்கு அங்கீகாரம் கொடுக்கறதும், இதெல்லாம் பார்க்கும்போது இந்த அமைப்புகள் யாருக்காக வேலை செய்யுதுன்னு கேள்வி வருதுன்னு அவர் நினைக்கிறாரு.
அரசாங்கங்கள் பத்தி?
அரசாங்கங்கள் கூட சில சமயம் சரியா செயல்படுறது இல்லைங்கிறதுக்கு அந்த பன்றி காய்ச்சல் பீதி வந்தப்போ சும்மா துணியால செஞ்ச மாஸ்க போட்டுட்டு ஊர்வலம் போனாங்களே, அத உதாரணமா காட்டுறாரு.
ஆமா ஆமா, ஞாபகம் இருக்கு.
தூசியே தடுக்க முடியாத மாஸ்க்கு அதை விட பல்லாயிரம் மடங்கு சின்ன வைரஸ எப்படி தடுக்கும்னு கேக்குறாரு. இது வந்து அரசாங்கங்கள் கூட சில சமயம் சரியா புரிஞ்சுக்காமலோ இல்ல வேற காரணத்துக்காகவோ மக்களை பயமுறுத்துற விஷயங்களுக்கு துணை போறத காட்டுதுன்னு அவர் வாதாடுறாரு.
தடுப்பூசிகள் பத்தின ஆசிரியரோட பார்வை அதுவும் கொஞ்சம் கான்ட்ரவர்சியலா இருக்கே.
ஆமா, இந்த புத்தகத்துல தடுப்பூசிகள் பத்தி ரொம்ப வலுவான விமர்சனமான கருத்துக்கள் இருக்கு. ஆசிரியர் வந்து தடுப்பூசிகளால பாதிக்கப்பட்டதா சொல்ற பெத்தவங்களோட அமைப்புகள், VRIAN மாதிரி குரூப்ஸ சொல்றாரு.
ஓ,
அப்புறம் சில தடுப்பூசி ஆய்வாளர்களோட எச்சரிக்கைகள், அமெரிக்கால இதுக்குன்னே இருக்கிற தடுப்பூசி கோர்ட், தடுப்பூசி ஒரு வரலாற்று மோசடிங்கிற மாதிரி தலைப்புல எழுதப்பட்ட புத்தகங்கள், இது எல்லாம் சுட்டிக்காட்டி தடுப்பூசிகளோட பாதுகாப்பு, அதோட செயல்திறன் பத்தியெல்லாம் கேள்விகள் எழுப்புறாரு.
குறிப்பா ஏதாவது சொல்றாரா?
சொல்றாரு. அமெரிக்காவுல கட்டாயமாக்கி அப்புறம் சைடு எஃபெக்ட்ஸ்னால கைவிட்டதா சொல்ற மஞ்சள் காமாலை பி தடுப்பூசிய பில்கேட்ஸ் ஃபவுண்டேஷன் மூலமா இந்தியாவுல லட்சக்கணக்கான குழந்தைங்களுக்கு இலவசமா கொடுத்தது ஒரு முரண்பாடுன்னு சொல்றாரு.
அப்படியா?
அப்புறம் பாதரசம் கலந்த திம்மர்சால் யூஸ் பண்ணின தடுப்பூசிகள் அமெரிக்கா மாதிரி நாடுகள்ல தடை செஞ்சாலும் நிறைய நாடுகள்ல WHO கைடன்ஸோட இன்னும் யூஸ் பண்றாங்க.
இதனால WHO மேலையும் அவருக்கு சந்தேகம் இருக்குன்னு காட்டுறாரு. இதையெல்லாம் வச்சு தடுப்பூசிகள் மேல இருக்கிற பொதுவான நம்பிக்கையே அவரு கேள்வி கேக்குறாரு.
ஆக இந்த முதல் பகுதி முழுக்க வெளியில இருக்கிற அமைப்புகள், அது உணவு கம்பெனியா இருக்கலாம், மருத்துவ முறையா இருக்கலாம், லேப், மெடிக்கல் அசோசியேஷன், அரசாங்கம், ஏன் WHO வரைக்கும் யாரையுமே முழுசா நம்பி நம்ம ஆரோக்கியத்தை ஒப்படைக்க முடியாதுன்னு ஒரு வாதத்தை வைக்கிறாரு.
ஆமா.
அப்போ நம்ம ஆரோக்கியத்துக்கு யாரு பொறுப்பு?
அங்கதான் புத்தகத்தோட மெயின் பாயிண்ட்டுக்கு வராரு ஆசிரியர். நம்ம ஆரோக்கியத்தோட முழு பொறுப்பும் நம்ம கிட்ட தான் இருக்கு. இத விளக்க தான் உங்களுக்குள் ஒரு மருத்துவருங்கிற கான்செப்ட சொல்றாரு. நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும்னு நம்மள விட நம்ம உயிருக்கு ஆதாரமா இருக்கிற அந்த சக்திக்கு தானே அதிக அக்கறை இருக்கும்.
சரிதான்.
பாத்துக்குதுன்னு சொல்றாரு.
இந்த உயிர் சக்தி இல்ல உள் மருத்துவர்னு சொல்றத எப்படி விளக்குறாரு?
அவர் கேக்குறாரு, நாம அம்மாவோட வயித்துல ஒரு செல்லா இருந்தப்போ எந்த வெளி சப்ளிமெண்ட்டும் இல்லாம அம்மா சாப்பிட்ட சாதாரண சாப்பாட்டுல இருந்து தனக்கு வேண்டியதை மட்டும் எடுத்துக்கிட்டு கண்ணு, காது, மூக்கு, இதயம், எலும்பு, தசைன்னு இந்த முழு உடம்பையும் உருவாக்குனது எது?
யோசிக்க வைக்குது.
அதே உயிர் சக்தி தானே இப்பவும் நம்ம கூட இருக்கு. உடம்பையே உருவாக்குன அந்த பெரிய சக்திக்கு உடம்புல வர்ற சின்ன சின்ன பிரச்சனைகளை சரி செய்யற சக்தி இருக்காதா? இதுதான் அவரோட கேள்வி.
இது ஒரு நல்ல ஒப்புமை. தச்சர் செஞ்ச நாற்காலிய அவரே சரி பண்ற மாதிரி.
கரெக்ட், சரியா சொன்னீங்க. அந்த ஒப்புமையை தான் ஆசிரியர் யூஸ் பண்றாரு. உடம்ப உருவாக்குன அந்த உயிர் சக்தி நம்ம கூட இருக்கும்போது உடம்பு சரியில்லாம போறத பத்தி நாம ஏன் இவ்ளோ பயப்படணும்னு கேக்குறாரு.
சரி.
இந்த உயிர் சக்தி தான் நாம எதிர்ப்பு சக்தி, அதாவது இம்யூனிட்டின்னு சொல்ற பேர்ல தொடர்ந்து வேலை செஞ்சு நம்ம உடம்ப மெயின்டைன் பண்ணுது, ரிப்பேர் பண்ணுது, குணப்படுத்துது.
இந்த எதிர்ப்பு சக்தி எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிறது முக்கியம்னு நினைக்கிறேன். அதுக்கு சில உதாரணங்கள் சொல்றாரு இல்லையா?
ஆமா. உதாரணத்துக்கு கால்ல ஒரு முள் குத்துனதுக்கு அப்புறம் அதோட சின்ன துண்டு உள்ள தங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. உடம்பு என்ன செய்யும்? முதல்ல அந்த இடம் பாதிச்சிருக்குன்னு காட்ட வலி வரும்.
சரி.
அப்புறம் அந்த துண்டை வெளியே தள்ளுறதுக்காகவே உடம்பு ஒரு விதமான வலிய உண்டு பண்ணுங்கிறார். இது மலச்சிக்கலப்போ மலத்தை வெளியே தள்ள உடம்பு முயற்சிக்கும் போது வர்ற வயித்து வலி மாதிரிதான். உடம்புல தேங்கின கழிவையோ இல்ல அந்நிய பொருளையோ வெளியே தள்ள உடம்பு முயற்சிக்கும் போது வலி வர்றது சகஜம். அதனால வலிங்கிறது பயப்பட வேண்டிய விஷயம் இல்ல. அது உடம்போட எதிர்ப்பு சக்தி வேலை செய்யுதுங்கிற அறிகுறி. ஒரு வகையில நல்லதுன்னு ஆசிரியர் பாக்குறார்.
வலி, வீக்கம், சீழ் பிடிக்கிறது அதெல்லாம்.
அதையும் விளக்குறாரு. முள்குத்துன இடத்துல அடுத்து வீக்கம் வர்றது எதிர்ப்பு சக்தியால அந்த இடத்துக்கு கொண்டு வரப்படுற நிண நீர், லிம்ஃபாட்டிக் ஃப்ளூயிட். இது வந்து பாதிப்பு மத்த இடத்துக்கு பரவாம தடுக்கவும் பாதிக்கப்பட்ட செல்ஸ சரி செய்யவும் உதவுது.
சரி.
அடுத்து நம்ம செப்டிக்னு பயப்படுற சீழ் பிடிக்கிறது. சீழுங்கிறது என்னன்னா இறந்த வெள்ளை அணுக்களும் செல் சிதைவுகளும் சேர்ந்து ஒரு கலவை.
இது உள்ள இருக்கிற அந்த அந்நிய பொருளையோ கிருமிகளையோ சுத்தி அதுக்கு மேல பரவாம தடுக்கிற ஒரு பாதுகாப்பு வளையம்.
அப்படியானா வலி, வீக்கம், சீழ் இதெல்லாம் நோயே இல்லையா? அப்படி சொல்றார் ஆசிரியர்.
ஆமா, ஆசிரியரோட பார்வையில இதெல்லாம் நோய்கள் கிடையாது. இதெல்லாம் நோய்க்கு காரணமான அந்த முள் துண்டு மாதிரி இருக்கிற கழிவியோ இல்ல அந்நிய பொருளை வெளியேத்த உடம்பு எடுக்கிற அறிவான முயற்சிகள். அந்த கழிவு இல்ல அந்நிய பொருள் தான் உண்மையான நோய்.
ஓஹோ.
ஆனா நாமோ இந்த குணப்படுத்துற முயற்சிகளை தான் நோயின்னு தப்பா புரிஞ்சுகிட்டு வலி மாத்திரை, வீக்கத்தை குறைக்க மருந்துன்னு போட்டு அதை நிறுத்த பாக்குறோம்.
சரி சரி.
இதனால உடம்பு செய்ய நினைக்கிற வேலையை நாமளே தடுத்து சின்ன பிரச்சனைய பெரிய நோயா ஆக்கிக்கிறோம்னு ஆசிரியர் சொல்றாரு. உடம்பு தானாவே அந்த கழிவை வெளியேத்த நாம அனுமதிச்சா வலியும் வீக்கமும் சீழும் கூட தானாவே போயிடுங்கிறாரு.
சும்மா இருப்பது பத்தி அவர் சொல்றதும் இதோட சம்பந்தப்பட்டதா?
ஆமா, சும்மா இருத்தல்னா ஒன்னும் செய்யாம இருக்கிறதில்ல. உடம்போட தேவைகளை உணர்ந்து அது கேக்குற உதவிகளை மட்டும் செஞ்சு, உதாரணத்துக்கு ரெஸ்ட் கொடுக்கறது, அதோட இயல்பான குணப்படுத்துற வேலையில நாம குறுக்க பேசாம இருக்கிறது தான் உண்மையான சும்மா இருத்தல்னு சொல்றாரு.
இன்னும் உதாரணங்கள் இருக்கா?
நிறைய இருக்கு. கண்ணுல தூசி விழுந்தா அதை வெளியேத்த கண்ணீர் வருது. தூக்கம் இல்லாம கண்ணு சூடாகி எரிச்சல் வந்து கண்ணீர் வர்றதும் அந்த வெப்பக்கழிவை வெளியேத்துற முயற்சி தான்.
சரி.
தலையில தைலம் தேய்ச்சா ஒரு மாதிரி எரிச்சல் வந்து வலி குறையிற மாதிரி உடம்புல தானா வர்ற சில எரிச்சல்களும் கூட நமக்கு தெரியாத ஏதோ ஒரு உள் வலியையோ இல்ல தேக்கத்தையோ நீக்க உடம்பு செய்யற முயற்சியா இருக்கலாம்னு சொல்றாரு.
தும்மல், இருமல், சளி இதெல்லாம் எப்படி பார்க்கறாரு?
அதையும் இதே மாதிரிதான். மூக்குல தூசி போனா அது ரொம்ப வேகமா கிட்டத்தட்ட 180 220 கிலோமீட்டர் வேகத்துல வெளியேத்த வர்றதுதான் தும்மல். சில சமயம் காரணமே இல்லாம தும்மல் வர்றது நமக்கு தெரியாத வேற சின்ன சின்ன கழிவுகளை வெளியேத்துற முயற்சியா இருக்கலாம்.
சரி.
தும்மலை மீறி தூசி உள்ள போனா சைனஸ் சவ்வு அது இழுத்துக்கும். அப்புறம் உடம்போட எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும்போது அந்த தேங்கின கழிவை வெளியேத்த மறுபடியும் தும்மல் வரும். அதையும் தடுத்துட்டா கழிவுகள் நுரையீரலுக்கு போய் சளியா மாறும்.
சளி.
சளிங்கிறது கழிவுகளை சுத்தி வெள்ளை அணுக்கள் உருவாக்குற ஒரு பாதுகாப்பு லேயர். இந்த சளிய வெளியேத்த தான் இருமல் வருது. சளி முழுக்க வெளியேற வரைக்கும் இருமல் இருக்கிறது உடம்போட இயல்பான செயல். எவ்வளவு சளி இருக்கு, எப்போ அது வெளியேறுங்கிறது நம்ம உடம்புக்கு தான் தெரியும், வேற யாரும் கணிக்க முடியாதுன்னு சொல்றாரு.
உணவு சம்பந்தப்பட்ட அறிகுறிகள், குமட்டல், வாந்தி, பேதி இதெல்லாம் பத்தி என்ன சொல்றாரு?
கெட்டுப்போன சாப்பாடோ இல்ல செரிக்க முடியாத பொருளோ சாப்பிட்டா உடம்பு முதல்ல குமட்டல் மூலமா வார்னிங் கொடுக்கும். அதையும் மீறி உள்ள போனா வாந்தி எடுத்து அதை வெளியேத்தும்.
சரி.
வயித்துக்கு கீழே இருக்கிற கழிவுகளை பேதி மூலமா உடம்பு வெளியேத்தும். பேதியில வர்ற கழிவு ரொம்ப மோசமானதுங்கிறதால தான் அது தோல்ல பட்டா கூட புண்ணாகுது. இவ்ளோ மோசமான கழிவை உடம்பு வெளியேத்துறது நல்லது தானே?
ஆமா.
ஆனா நாம அதையும் வயித்துப்போக்க நிறுத்த மாத்திரை போட்டு தடுக்க பாக்குறோம்னு ஆசிரியர் கவலைப்படுறாரு.
காய்ச்சல் பத்தின பார்வை ரொம்ப வித்தியாசமா இருக்குன்னு சொன்னாங்களே.
ஆமா, காய்ச்சல்ல வந்து அவர் எதிர்ப்பு சக்தியோட உச்சகட்ட நடவடிக்கைன்னு சொல்றாரு. உடம்புல தேங்கின கழிவுகளை, குறிப்பா சளி மாதிரி, எரிச்சு வெளியேத்த உடம்பு தானாவே தன்னோட டெம்பரேச்சர் ஏத்திக்குது.
அப்படியா?
சளி பிடிச்ச குழந்தைக்கு நெஞ்சுல காய்ச்சல் ஆரம்பிக்கிறது அங்க இருக்கிற சளியை வெளியேத்தத்தான். ரொம்ப நேரம் நின்னதால கால்ல சூடு வர்றது கால்களுக்கான காய்ச்சல். அது அங்க ஏற்பட்ட சோர்வு கழிவை நீக்கி ஃப்ரெஷ் ஆக்குது. டெங்கு மாதிரி வைரஸ் காய்ச்சல் அப்ப கூட வைரஸை எதிர்த்து போராடுற இன்டர்ஃபெரான் மாதிரி புரோட்டீன்ஸை சுரக்க தேவையான ஹை டெம்பரேச்சரை உடம்பு தானாவே உருவாக்கிக்குதுன்னு ஆசிரியர் விளக்குறாரு. காய்ச்சலை கண்டு பயப்பட தேவையில்லை, அது குணமாகிற ப்ராசஸோட ஒரு பகுதிங்கிறாரு.
குழந்தை பருவத்துல வர சில பிரச்சனைகளையும் இதோட சேர்த்து சொல்றாரு இல்ல?
ஆமா, கிராமத்துல குழந்தைங்க வளரும்போது பல் முளைக்கிறது, குப்புற விழுகிறது, நடக்கிறது, வர்ற வயித்துப்போக்கு, வாந்தி, காய்ச்சல வளர்ச்சி கழிச்சல் இல்ல வளர்ச்சின்னு சொல்றத ஞாபகப்படுத்துறாரு.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
உடம்பு அடுத்த ஸ்டேஜுக்கு தயாராகும் போது பழைய கழிவுகளை வெளியேத்தி உறுப்புகளை பலப்படுத்துற ஒரு நேச்சுரல் ப்ராசஸ் இது. ஆனா நாம இந்த நாட்டுப்புற அறிவை மறந்துட்டு இதையும் நோயின்னு பார்த்து பயப்படுறோம்னு சொல்றாரு.
ஆக மொத்தத்துல
ஆக வலி, வீக்கம், சீழ், கண்ணீர், எரிச்சல், தும்மல், இருமல், குமட்டல், வாந்தி, பேதி, காய்ச்சல் இது எல்லாமே நம்ம உள் மருத்துவரோட வேலைகள் தான். காயங்கள் தானா ஆறுறது, ரத்தம் உறைஞ்சு போறது, கட்டிகள் பழுத்து உடையறது எல்லாமே இந்த எதிர்ப்பு சக்தியோட வெளிப்பாடுதான். இத புரிஞ்சுக்கிட்டாலே ஆரோக்கியமா வாழ முடியும்னு ஆசிரியர் நம்புறாரு.
சரி, அப்போ இந்த உள் மருத்துவரை இந்த எதிர்ப்பு சக்தியை எப்படி நல்லா ஃபுல் பவரோட வேலை செய்ய வைக்கிறது? அதுக்கு ஆசிரியர் சொல்ற வழிகள் என்ன?
ஆசிரியர் வந்து 4 அடிப்படை தேவைகளை சரியா பூர்த்தி செஞ்சாலே போதும்னு சொல்றாரு. அது என்னன்னா பசி, தாகம், தூக்கம், ஓய்வு.
பசி, தாகம், தூக்கம், ஓய்வு. சரி.
இந்த நாளையும் உடம்பு எப்ப கேக்குதோ, எப்படி கேக்குதோ, எந்த அளவுல கேக்குதோ அப்படி பூர்த்தி செய்யணும்.
சரி, ஒவ்வொன்னா பார்க்கலாம். முதல்ல பசி. எப்போ சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடணும், எதை சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், இதுல என்ன சொல்றாரு?
எப்போ சாப்பிடணும்னா பசிக்கும் போது மட்டும். கடிகாரத்தை பார்த்து சாப்பிடறத விட உடம்பு எப்போ எனர்ஜி கேக்குதோ அப்போ சாப்பாடு கொடுக்கணும். பசி இல்லாம சாப்பிட்டா அது கழிவா சேரும். பசித்து புசி, இதுதான் ரூல்.
ஓகே.
பசி இல்லாம சாப்பிடறதால தான் அல்சர் மாதிரி பிரச்சனைகள் வருதே தவிர பசிக்கும் போது சாப்பிடாம இருக்கிறதுனால இல்லைன்னு ஆசிரியர் நினைக்கிறாரு.
சரி, எவ்வளவு சாப்பிடணும்?
உடம்பு போதும்னு சொல்ற வரைக்கும். தட்டுல மீதி இருந்தாலும் அது வயித்துக்குள்ள திணிக்கிறத விட குப்பையில போடுறது நல்லதுங்கிறாரு. அளவுக்கு அதிகமா சாப்பிடுறது கழிவா மாறி நாளடைவுல உறுப்புகளை பாதிக்கும்.
போதும்னு எப்படி தெரியும்?
அந்த போதுங்கிற உணர்வு, நாக்குல சுவை குறையறது, ஏப்பம் வர்றது, இதெல்லாம் நிறுத்த வேண்டியதுக்கான சிக்னல்ஸ்.
அடுத்தது எதை சாப்பிட வேண்டும்? இதுல அவர் சொல்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. சத்துக்களை பத்தி கவலைப்பட வேண்டாம்னு சொல்றாரா?
ஆமா, சத்துக்களுக்காக கணக்கு போட்டு சாப்பிட தேவையில்லைங்கிறது தான் ஆசிரியரோட நிலைப்பாடு. மாடும் கோழியும் கால்சியம் எங்க இருந்து எடுக்குது?
எங்கிருந்து?
அதுங்க சாப்பிடுற புல்லு, தவிட்ல இருக்கிற மெக்னீசியம், மைக்கா மாதிரி மினரல்ஸ்ல இருந்து அதுங்க உடம்பே கால்சியத்தை உருவாக்கிக்குது. அது மாதிரி மனுஷ உடம்பும் எந்த சாப்பாட்டை சாப்பிட்டாலும் தனக்கு தேவையான சத்தை தானே உற்பத்தி செஞ்சுக்கும் சக்தி இருக்குன்னு அவர் நம்புறாரு.
நம்பவே முடியலையே.
அதனால கால்சியம் வேணும், இரும்பு சத்து வேணும்னு தேடி அலையாம நமக்கு உண்மையிலே புடிச்ச சாப்பாட்டை பசிக்கும் போது அளவோட சாப்பிட்டாலே போதுங்கிறாரு.
தண்ணீர் பத்தி என்ன சொல்றாரு? அப்புறம் காலை உணவு.
தண்ணிக்கு 0 கேலரின்னு சொன்னாலும் 2 நாள் பட்டினியா இருந்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சா உடம்புல வர்ற அந்த புத்துணர்ச்சி தண்ணியில இருக்கிற உயிர் சக்திய காட்டுது. இது சயின்ஸ் கருவிகளுக்கு தெரியாதுங்கிறாரு. காலை உணவு பிரேக்ஃபாஸ்ட், அதாவது விரதத்தை முறிப்பது. ராத்திரி முழுக்க கிட்டத்தட்ட விரதம் இருந்த மாதிரி தானே. அதுக்கப்புறம் காலையில ஈஸியா ஜீரணமாகிற கஞ்சி, கூழ் மாதிரி லிக்விட் ஃபுட்ஸ் நல்லதுங்கிறாரு.
ஓ.
மதியம் நல்ல திட உணவு, ராத்திரி மறுபடியும் சிம்பிளா சாப்பிடுறது உடம்புக்கு நல்லதுன்னு இவர் நினைக்கிறாரு. எப்படி சாப்பிடணுங்கிறதுல நொறுங்க தின்றால் 100 வயதுங்கிறத பல்ல கஷ்டப்படுத்தி அரைச்சு சாப்பிடணும்னு அர்த்தம் பண்ணிக்க கூடாதுங்கிறாரு.
அப்புறம்
மெல்லுறதுங்கிறது பல்லோட இயல்பான ஆட்டோமேட்டிக் வேலை. சாப்பிடும்போது டிவி பாக்குறது, படிக்கிறதுன்னு வேற கவனம் இல்லாம சாப்பாட்டுல மட்டும் கவனம் வச்சா பல்ல அதோட வேலைய சரியா செய்யும். அதுதான் நொறுங்க தின்பதுங்கிறாரு.
சரி, அடுத்தது தூக்கம். ராத்திரி தூக்கம் ஏன் முக்கியம்னு சொல்றாரு.
ராத்திரி தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பகல் தூக்கம் அதுக்கு ஈடு ஆகாதுங்கிறாரு. அக்குபங்சர் தத்துவப்படி ராத்திரி 11 மணிலிருந்து காலையில 3 மணி வரைக்கும் கல்லீரல் அதோட முக்கியமான வேலையான நச்சு நீக்கிற டிடாக்சிபிகேஷன் வேலையை செய்தான்.
ஓஹோ.
இந்த வேலைக்கு ராத்திரியோட சூழல் அவசியம். அது மட்டும் இல்ல, செல்களோட வளர்ச்சி, ரிப்பேர் வேலையெல்லாம் ராத்திரியில தான் நல்லா நடக்கும். நல்ல தூக்கம் இல்லைன்னா அடுத்த நாள் பசி சரியா இருக்காது. நல்ல சாப்பாடு இல்லைன்னா தூக்கம் பாதிக்கும். இது ரெண்டும் ஒன்னோட ஒன்னு கனெக்டட்.
சரி, ஓய்வு மற்றும் தாகம் பத்தியும் சொல்லுங்களேன்.
உடம்பு டயர்டா ஃபீல் பண்ணும்போது கேக்குற சின்ன சின்ன ரெஸ்ட் கொடுக்கணும். தொடர்ந்து வேலை செஞ்சா உடம்பு ஒரு கட்டத்துல கட்டாயமா ஓய்வு கேக்கும். நம்மள வேலை செய்ய விடாம பண்ணிடும். இந்த ஓய்வுங்கிறது தூக்கத்துல இருந்து வேற, உடம்ப அப்பப்போ கேக்குற உடனடி புத்துணர்ச்சி.
தாகம்.
கடைசியா தாகம். பசிக்கும் போது சாப்பிடுற மாதிரி தாகம் எடுக்கும்போது தண்ணி குடிக்கணும். தேவையில்லாம கட்டாயப்படுத்தி காலையில எழுந்திரிச்சதும் 2 லிட்டர் குடிக்கிற மாதிரி தண்ணி குடிக்கிறது கிட்னிக்கு எக்ஸ்ட்ரா லோடு. அது குமட்டல், வாந்திய கூட உண்டாக்கலாம்.
சரி.
தாகத்துக்கு தண்ணி மட்டும்தான் குடிக்கணும், கூல் ட்ரிங்க்ஸ் இல்ல. எவ்ளோ குடிக்கணும்னா பாட்டில தூக்கி குடிக்காம ஒரு டம்ளர்ல ஊத்தி வாய் வச்சு குடிச்சா உடம்பு தனக்கு தேவையான அளவோட தானாவே நிறுத்திக்கும்னு ஆசிரியர் சொல்றாரு.
ஆக இந்த நாலு விஷயங்களையும் பசி, தாகம், தூக்கம், ஓய்வு உடம்பு கேக்குற மாதிரி கவனிச்சு செஞ்சா நம்ம உள் மருத்துவர் ஸ்ட்ராங்கா இருப்பாரு, நோய்களை பத்தி கவலைப்பட தேவையில்லை.
கரெக்ட்.
ஒருவேளை ஏற்கனவே நோய் இருந்தாலும் இந்த வாழ்க்கை முறைக்கு மாறும்போது புதுசா கழிவுகள் சேராது, பழைய கழிவுகளும் கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறி உடம்பு தானாவே குணமாகும்னு சொல்றாரு.
ஆமா.
சிகரெட் பிடிக்கிறத விட்டவருக்கு இருமலும் சளியும் வர்றது உள்ள தேங்கின நிக்கோட்டினை உடம்ப வெளியேத்துறதால தான். அது மாதிரி இந்த ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலுக்கு மாறும்போது சில தற்காலிக கஷ்டங்கள் வந்தா அது குணமாகறதுக்கான அறிகுறிகளை தவிர புது நோய்கள் இல்லைன்னு ஆசிரியர் நினைக்கிறார்.
மிகச்சரியா சொன்னீங்க. சுருக்கமா சொல்லணும்னா உங்களுக்குள் ஒரு மருத்துவர் புத்தகத்தோட மையச் செய்தி இதுதான். நம்ம உடம்போட அந்த உள்ளார்ந்த அறிவாற்றல், அதோட குணப்படுத்தும் திறன், அதை நம்பணும். வலி, காய்ச்சல், இருமல் மாதிரி நிறைய அறிகுறிகளை நோயின்னு பார்க்காம உடம்பு தன்னைத்தானே சரி செஞ்சுக்கிற அறிவான செயல்களா பார்க்கணும். பசி, தாகம், தூக்கம், ஓய்வு இந்த அடிப்படை தேவைகளை உடம்பு கேட்கும்போது சரியா பூர்த்தி செஞ்சா இந்த இயற்கையான குணப்படுத்தும் முறைக்கு நம்ம உதவலாம். இது உடல் நலம், மருத்துவம் பத்தின நம்ம வழக்கமான பார்வைகளை நிச்சயமா சவால் பண்ணுது.
இந்த அப்ரோச் தன்னம்பிக்கை, தற்சார்பு இதையெல்லாம் அதிகமா வலியுறுத்துற மாதிரி தெரியுது. வெளி மருத்துவ முறைகளை சுத்தமா வேண்டான்னு சொல்றாரா, இல்ல அதை சார்ந்து இருக்கிறத குறைக்க சொல்றாரா?
ஆசிரியர் முக்கியமா நம்ம உள் மருத்துவரை புரிஞ்சுக்கிட்டு அது கூட ஒத்துழைக்க சொல்றாரு. அப்படி செஞ்சா அவர் தப்பு தப்பா இருக்கு, இல்ல சில சமயம் தீங்கு விளைவிக்கும் நினைக்கிற வெளி மருத்துவ முறைகளை சார்ந்திருக்க வேண்டிய அவசியத்தை குறைக்கலாம்னு சொல்றாரு.
சரி.
மனசோட சக்தியையும் அவர் சொல்றாரு. உதாரணத்துக்கு டாக்டர் ஜோசப் மர்ஃபின்னு ஒருத்தர் தன்னோட மனப்பான்மையை மாத்திக்கிட்டது மூலியமாவே தோல் புற்றுநோயிலிருந்து குணமாயிட்டார்னு ஒரு சம்பவத்தை உடம்ப சரியா சப்போர்ட் பண்ணா அதோட சக்திக்கு உதாரணமா காட்டுறாரு.
ஆமா.
இது வெளி தீர்வுகளை விட உள் சமநிலைக்கும் மனசோட சக்திக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு பார்வை.
உண்மையிலேயே இது யோசிக்க வைக்கிற ஒரு மாற்று பார்வைதான். நம்ம உடம்போட சிக்னல்ஸ நாம எப்படி பார்க்கறோம், எப்படி ரியாக்ட் பண்றோம்னு மறுபடியும் யோசிக்க வைக்குது. நேயர்களே, இந்த அலசலோட இறுதியில நீங்க சிந்திச்சு பார்க்க ஒரு இறுதி எண்ணம் வேணும் இல்லையா?
இதை யோசிச்சு பாருங்க. வலி, காய்ச்சல், இருமல் மாதிரி அறிகுறிகள் இதெல்லாம் உடம்பு நமக்கு அனுப்புற ஒரு இன்டெலிஜென்ட் மெசேஜ் இல்லனா ஒரு உதவி கேட்கிற சிக்னல்னு வச்சுக்குவோம்.
சரி.
அத உடனடியா அடக்கவோ நிறுத்தவோ முயற்சி பண்றதுக்கு பதிலா அந்த சிக்னல்ஸ் நல்லா கவனிக்கவும் அதோட நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு உடம்புக்கு என்ன தேவையோ ஓய்வு, தண்ணி, சாப்பாட்டை தவிர்க்கிறது மாதிரி அதை கொடுத்து ஒத்துழைக்கவும் நம்ம பழகிக்கிட்டா என்னாகும்? உங்களுடைய ஆரோக்கிய அனுபவத்துல நோய்களை நீங்க எதிர்கொள்ற விதத்துல என்ன மாதிரியான மாற்றம் வரலாம்? யோசிச்சு பாருங்க.